திடீரென ஓய்வை அறிவித்த பாண்டியா. ஸோ இந்திய அணி வீரர்கள், ரசிகர்கள் எல்லாருமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. என்ன காரணம்? ஸோ பாண்டியா இப்போது இலங்கை அணி கூட மோத போகிற மிக முக்கியமான மேட்ச்சில் கேப்டனாக இருக்கார். சொல்லப்போனால் இந்தியா ஜிம்பாப்வே மேட்ச் ஜெயிச்சதுக்கு பிறகு இப்போது அடுத்ததாக இலங்கை கூட மோத போகிறாங்க. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இப்போது மூணு ஓடிஐ மேட்ச், மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் நடக்க போகுது. இந்த தொடரில் இப்போதான் இந்தியாவுடைய பிளேயிங் ஸ்குவாடை அறிவித்தாங்க பிசிசிஐ. இப்போது அந்த பிளேயிங் ஸ்குவாடில் கூடிய எல்லாருமே இலங்கை புறப்பட்டு போயிட்டாங்க. அங்கே இப்போது பயிற்சி ஆட்டங்களை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே தீவிரமான பயிற்சிகளை எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வகையில் தான் பாண்டியா திடீர்னு நான் ஓய்வு பெற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட வீரர்கள் பயந்து போயிடுறாங்க. ஒரு சில வீரர்கள் தொடர்ந்து நல்லா ப்ளே பண்ணாலும் கூட அடுத்தடுத்த மேட்ச்சில் வாய்ப்பு தர மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாண்டியாவுக்கு வாய்ப்பு கொடுத்து கேப்டனாக அறிவிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் ஹர்திக் பாண்டியா தான் கேப்டன், ஓடிஐ மேட்ச்சில் ஹர்திக் பாண்டியா வைஸ் கேப்டன். அடுத்த இந்தியனுடைய கேப்டன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பேரில் முதல்ல இருக்கிறது நம்ம ஹர்திக் பாண்டியா தான். அப்படி இருக்கும்போது இவர் போய் ஓய்வு அறிவிக்க போறேன்னு சொல்றது எல்லாருக்குமே கொஞ்சம் பயத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதற்கு பாண்டியா என்ன சொல்றார் அப்படின்னா, நான் இப்போதைக்கு இலங்கை மேட்ச்சில் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் கேப்டனாக இருக்கேன், ஓகே. ஓடிஐ மேட்ச்சில் என்ன வைஸ் கேப்டனாக போட்டிருக்கீங்க. எனக்கு வந்து இப்போதைக்கு கிரிக்கெட் விளையாடுற மைண்ட் செட்டே இல்லை. நான் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளே இருக்கேன். ஆனால் என்ன நீங்கள் கேப்டனாக போட்டிருக்கீங்க, அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் டி டுவெண்ட்டி மேட்ச்சில் மட்டும் கலந்துக்கிட்டு அதை விளையாண்டு கொடுக்குறேன். ஓடிஐ மேட்ச்சில் என்ன தயவு செஞ்சு விலக்கிடுங்க. என்னால் கேப்டனாக இருக்க முடியாது, என்னால் ஒரு பிளேயராக பேட்டிங் பண்ண முடியாது, ஒரு பவுலராக பவுலிங் பண்ண முடியாது, என்னால் எதுவுமே பண்ண முடியல, நான் எதுக்காக இருக்கிறேன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி பாண்டியா கண் கலங்கி பேசியிருக்காரு. அதாவது பாண்டியா எதற்காக இப்போது இந்த முடிவை கையெடுத்துக்கிறார் அப்படின்னா, பாண்டியாவுக்கும் அவருடைய மனைவிக்கும் ஸோ விவாகரத்து அப்படிங்கிற ஒரு கான்ட்ரவர்ஷியல் நியூஸ் ஆனது இப்போ ரீசெண்ட் டைமில் இணையத்தில் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் பாண்டியாவும் தன் மனைவியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒன்றா நல்லபடியாக தான் இருக்கும், உங்களுக்கு தான் அப்படி தெனு தோணுது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நாட்களாகவே எல்லாரும் ஏமாற்றி வந்தாங்க. ஆனால் இப்போது அது வெட்ட வெளிச்சமாக இருக்கு. ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏகப்பட்ட சண்டைகள் தான். அதனால தான் பாண்டியா விட்டு பாண்டியா மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க அப்படிங்கிறது இப்போ உறுதியாயிடுச்சு. இந்த நிலைமையில பாண்டியா தனது மனைவி நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. ஒரு தீராத ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளே இருக்காராம். இதன் காரணமா தன்னால தொடர்ந்து சரியா ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இல்லை. என்னால் பவுலிங்கும் போட முடியாது, பேட்டிங்கும் பண்ண முடியாது. என்னை இப்போதைக்கு கேப்டனா போட்டிருக்கீங்களே அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் இந்த மூணு டி டுவெண்ட்டி மேட்ச் நான் கலந்துக்க போறேன். அதில் எப்படியாவது வெற்றி பெற்றுவேன் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனால் அதே மனநிலைமையோட தொடர்ந்து என்னால் ப்ளே பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. அதனால் ஓடிஐ மேட்ச்சில் என்னால் விளையாட முடியாது. ஸோ எனக்கு இப்போதைக்கு ஓய்வு அளிச்சிருங்க. நான் கொஞ்ச நாட்கள் ஓய்வு இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்னால் விளையாட முடிஞ்சா விளையாண்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டியா இப்போது அவருடைய ஓய்வு குறித்து பேசியிருக்காராம். அதன் காரணமாக பாண்டியா இப்போது திடீர்னு ஓய்வு அறிவிச்சிருக்கிறது ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கண்டிப்பாக பாண்டியா ஓய்வு அறிவிச்சார் அப்படின்னா அடுத்த இந்திய கேப்டன் யார் அப்படிங்கிற மாதிரி மீண்டும் தனது தேடுதல் வேட்டையை தொடங்கிதாகணும் இந்திய அணி. ஸோ இந்த நிலைமையில இந்திய அணி யார் அடுத்தது கேப்டன் ஆக்க போகிறாங்க, பாண்டியாவுக்கு என்ன பிரச்சனை, பாண்டியோட பிரச்சனை எப்போ முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் ரசிகர்கள் எல்லாருமே ஆழ்ந்திருக்காங்க.